ஜெயலலிதா இருக்கும் வரை அதிமுகவை பாஜகவால் தொட்டுக்கூட பார்க்க முடியவில்லை என்றும், கட்சியை சின்னாபின்னமாக்கக்கூடிய எல்லா வேலைகளையும் பாஜக செய்து வருகிறது என்றும் மனிதநேய ஜனநாயக கட்சி தலைவர் தமிமுன் அன்சாரி விமர்சித்துள்ளார். தூத்துக்குடியில் செய்தியாளர்களை சந்தித்த அவர் இதனை தெரிவித்துள்ளார்.
கலகங்கள் இல்லாத தமிழ்நாடு, கவலைகள் இல்லாத தமிழ்நாடு என்ற முழக்கத்தை முன்வைத்த கட்சி பாரதிய ஜனதா கட்சி. திராவிட கட்சிகளை அழித்தால்தான் தங்களுடைய எதிர்கால அரசியல் இருப்பை தக்க வைக்க முடியும் என்ற நிலையிலே பாஜக இருக்கிறது. அவர்கள் கிடைத்த முதல் ஆயுதம் அதிமுக. மறைந்த முன்னாள் முதலமைச்சர் மாண்புமிகு ஜெயலலிதா அம்மா அவர்கள் இருக்கின்ற வரை அதிமுகவை அவர்களால் தொட முடியவில்லை. இந்த அதிமுகவில் தற்போது இருக்கக்கூடிய தலைமைத்துவ பலகீனத்தை பயன்படுத்தி கொண்டு அந்த கட்சியை சின்ன பின்னா பார்க்கக்கூடிய எல்லா வேலைகளையும் பாஜக தான் செய்து வருகிறது. நான் கேட்க என்ன எல்லாருமே தெரிஞ்ச விஷயம், அந்த கட்சியில கூடிய எல்லாரையுமே பிரித்து அனுப்பியது யார்? பாஜக தானே. எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம், இதெல்லாம் மறைப்பதற்கு எதுவுமே இல்லை. அப்போ அந்த கட்சியை தங்களுடைய தேவைக்காக பலகீனப்படுத்தினார்கள், அங்க இருக்கக்கூடிய தலைவர்களை பிரித்தார்கள். இப்போது தங்களுடைய தேவைக்காக ஒன்று சேர்க்க வேண்டும் என்பதை செங்கோட்டையன் மூலமாக செய்கிறார்கள். நமக்கு என்ன சந்தேகமா இருக்குன்னா, இப்போ எதிர்கட்சி தலைவர் அதிமுக பொதுச் செயலாளர் திரு எடப்பாடியார் அவர்கள் ஒரு ஒரு தன் தொண்டர்களை திருப்திப்படுத்துவதற்காக, எழுச்சிப்படுத்துவதற்காக ஒரு சுற்றுப்பயணம் செய்து வருகிறார். இது பாஜகவுக்கு பிடிக்கல. ஏன்னா அவரு அதிமுகவில் பலம் பெறுவதன் மூலமாக தேர்தல் நேரத்தில் கூட்டணி பேரத்திலே அவர்கள் நமக்கு நம்முடைய பேரத்துக்கு அவர்கள் பணிய மாட்டார்கள், எனவே அவர்களை அச்சுறுத்தலிலும் பலகீனத்திலும் வைத்திருக்க வேண்டும் என்பதற்காக தான் புதிதாக வந்து செங்கோட்டையனை கையில் எடுத்திருப்பதாக நாம் கருதுகின்றோம். நாம வந்து இப்ப நாங்க வந்து இந்தியா கூட்டணியில் இருக்கிறோம். திமுக தலைமையிலான அந்த கூட்டணி மீண்டும் ஆட்சியில் அமர வேண்டும் என்ற தனியாத தாகத்தோடு இருந்து கொண்டிருக்கின்றோம்.